வெள்ளலூர் போத்தனூர் ரோட்டில் மகாலிங்கபுரத்தில் MRS என்ற ஒரு ஹால் திறப்பு விழா நடைபெறுகிறது. அதை பற்றி சொல்லுங்கள்.
வணக்கங்க. என் பேர் முருகேஷுங்க. நான் இந்த 2வது வார்டில் செயலாளராக இருக்கேன். போத்தனூர்லேருந்து வெள்ளலூர் போகிற தூரத்தில் வந்து எல்லாமே பெரிய பெரிய மண்டபமாக தான் இருக்குது. மினி ஹால், ஏசி, மற்றபடி அனைத்து வசதிகளோடு, ஜென்ரேட்டராக இருக்கட்டும், குழந்தைகளுக்கு பாத்ரூமாக இருக்கட்டும், பெரியவங்களுக்கு 6 பாத்ரூமு, ஜென்ஸுங்களுக்கு இதெல்லாம் ஒதுக்கி தனித்தனியாக ஒரு 500 பேர் கலந்து ஒரு ஃபங்க்ஷன் நடத்துகிற அளவுக்கு அனைத்து வசதிகளும் ஏற்பாடு. அதே மாதிரி கிச்சன் ரூமில் அதிநவீன வசதிகளுடன் எல்லாமே பண்ணுறதுக்கான எல்லா ஏற்பாடும் பண்ணி வச்சுருக்காங்க. ஆமாம், அதனால் குறைந்த விலையில், அதாவது மிடில் கிளாஸ் பீப்புளும், அதாவது ரொம்ப மிடில் கிளாஸில் இருக்கிறவங்க கூட இந்த மண்டபத்தை யூஸ் பண்ணிக்கிற அளவுக்கு மிக குறைந்த விலை தான். ரொம்பலாம் சார்ஜ் பண்ணலை. இது பொதுமக்களுக்கு உதவி செய்கிற நோக்கத்தோடு இந்த இதை வந்து ஆரம்பிச்சிருக்கோம். அந்த மினி ஹால், அதாவது இங்கே இருக்கிற மிடில் கிளாஸ் மக்கள்லாம் வந்து பயன்பெறுற மாதிரி தான் வச்சுருக்கோம். ஆமாங்க.
சரி, வேறு என்ன இதில் ஸ்பெஷல் இருக்குங்க?
மிக அதாவது மெயின் ரோட்டிலேருந்து போக்குவரத்துக்கு இடையூறுலாம் இல்லை. பஸ்ஸை விட்டு இறங்கின உடனே உள்ளே நுழைஞ்ச உடனே மண்டபம் மினி ஹால் MRS மண்டபங்கிறது ஒரு வந்து அனைத்து வசதிகளோடு எல்லாமே இருக்குது. ஜென்ஸ், அதாவது கரண்ட் இருக்கணும் அப்படிங்கிறதுலாம் இல்லை, ஜென்ஸ் போட்டிருக்காங்க, ஜென்ரேட்டர் இருக்குது. மற்றபடி கார் பார்க்கிங், ஃபுல்லாக கார் பார்க்கிங் எல்லாம் இது இருக்குது. போக்குவரத்து நெரிசல்லாம் இல்லை, ஈஸியாக வந்துட்டு ஈஸியாக வெளியில் போய்க்கலாம், தொந்தரவுலாம் இல்லை.
போக்குவரத்து கிடையாது, தொந்தரவு இருக்காது.
பஸ் ஸ்டாப் இறங்குன உடனே நீங்கள் உள்ளே நுழைஞ்சிக்கலாம். வேறு கட்டுக்குள்ளே போய் அங்கே போய் இங்கே போய் திரும்புகிற அந்த ஏரோ மார்க்கெலாம் கிடையவே கிடையாது. பஸ்ஸை விட்டு இறங்குன உடனே நடக்கிற தூரத்தில் வாக்கபிள் டிஸ்டன்ஸு தான். உள்ளே நுழைஞ்ச உடனே மண்டபம் மினி ஹால் நல்லா இருக்குது. எல்லாமே நல்லபடியாக பண்ணி வச்சுருக்கோம், அனைத்து வசதிகளோடு. அதாவது இனி இந்த மண்டபத்துக்குள்ளே வந்துட்டு இது இல்லை அது இல்லை அப்படிங்கிற சொல்கிறதுக்குலாம் இல்லை. அதே மாதிரி 500 பேருக்கு சமைச்சு விருந்து அனைத்து வசதிகளோட, ஆமாம், டெக்கரேஷன்லேருந்து
ஹலோ.